பொய் சாட்சி உரைத்து பத்தினி ஒருத்தியை பழிக்கு உள்ளாக்கிய ஒருவனை சதுக்க பூதம் பிடித்து உண்ண முற்பட்டது. அவனுடைய தாய் கதறி அழுததை காணச் சகியாத கோவலன் தன்னுயிர் எடுத்துக்கொண்டு பொய்சாட்சி உரைத்தவனை விட்டுவிட வேண்டினான். நரகன் உயிர்க்கு நல்லுயிர் கொள்ளும் இயல்பு தனக்கு இல்லை என்று கூறிய சதுக்க பூதம் பொய்சாட்சி கூறியவனை தின்றுவிட்டது. அவன் தாயை கோவலன் தேற்றினான். அத்துடன் அவளுடன் சென்று அவளும் அவளுடைய சுற்றத்தினரும் பசியின்றி வாழ்ந்திட பல்லாண்டு காலம் பெரும் பொருள் கொடுத்து உதவினான். இக்காட்சியையும் இளங்கோவடிகள் அழிதரும் உள்ளத்து அவளொடும் போந்து அவள் சுற்றத்தோர்க்கும் தொடர்புறு கிளைகட்கும் பற்றிய கிளைஞரிற் பசிபிணி அறுத்துப் பல்லாண்டு புரந்த இல்லோர் செம்மல் என்று கோவலனின் சிறப்பை உரைக்கிறார் இளங்கோவடிகள். கந்தபுராணத்தில் கச்சியப்பர் கூறும் அறங்களுக்கு கோவலனும் ஓர் எடுத்துக்காட்டு மாந்தனாகத் திகழ்கிறான். பொது நலத்துக்காக தன்னுயிர் ஈவதையும் இனிதென மகிழும் இயல்பினரின் சிறப்பை எடுத்துக் கூறி பிரம்மன் வாயுதேவனை கயிலைக்கு அனுப்பி வைக்க முற்பட்டான். பிரம்மன் வலியுறுத்தி கூறிய சொற்களை மறுக்க இயலாத வாயுதேவன் கயிலைக்கு சென்று வர உடன்பட்டான். விரைந்து சென்று திரு கயிலை அருவிகளில் குளித்து எழுந்தான். இனிய தென்றலாக வடிவெடுத்து கயிலையின் நுழைவாயிலை அடைந்தான். பொற்பிரம்புடன் காவல் பணியில்